என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் ஊராட்சி ஒன்றியம் பகுதியில் அரியநாயகபுரம் ஊரை சேர்ந்த 11ஆம் வகுப்பு மாணவன் தேவேந்திர ராஜாவை அரிவாளால் வெட்டி கொலைவெறி தாக்குதல் நடத்திய சாதி வெறியர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க கோரியும், தமிழக காவல்துறையில் சாதி ரீதியான மோதல்களை தடுத்திட தனி நுண்ணறிவு பிரிவை உருவாக்க கோரியும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பில் திருச்செந்தூர் பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் ஊடகப் பிரிவு மாநில செயலாளர் சஜன் பராஜ், முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் டெலைட்டா, தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் முருகன், திருநெல்வேலி மத்திய மாவட்ட செயலாளர் முத்துவளவன், திருநெல்வேலி புறநகர் மாவட்ட செயலாளர் சேகர், திருநெல்வேலி மேற்கு மாவட்ட செயலாளர் அருள் செல்வன், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ராஜ்குமார், கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, திருச்செந்தூர் தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், தொண்டரணி மாநில துணை செயலாளர் சுதாகர், தொண்டரணி குறும்பூர் மாரியப்பன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் தனுஷ்கோடி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் உடன்குடி ஒன்றிய அமைப்பாளர் முத்துசெல்வம் உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தம்பி தேவேந்திர ராஜா தன்னுடைய +1 படிக்கின்ற காலத்திலே இப்படி இருக்கிறான் என்று எல்லோரும் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிற சூழல்ல தோல்வி அடைந்தவர்கள், இவர் வெற்றி அடைந்து அந்த வெற்றி கோப்பையை எடுத்து வரும் பொழுது அவன் வெற்றியை கொண்டாடுகிறான். ஆனால் இதை பொறுக்க முடியாதவர்கள் தான் இந்த வேலையை பேருந்திலே போகும் பொழுது அதை இடைமறித்து வழிமறித்து அவனை இறக்கி வெட்டுகிறார்கள் என்றால் நிராயுதபாணியா இருக்கிறான். அவன் 3 பேரா 3 பேருக்கு மேலா என்று தெரியவில்லை. காவல்துறை 3 பேர் தான் என்று அவர்கள் நிர்ணயம் செய்கிறார்கள். காவல்துறை எப்போதுமே வந்து உன் குற்றவாளிகள் 3 பேர்னா 3 பேருக்கு மேல் இருப்பார்கள், 3 பேர் தான் சொல்றாங்க. ஆனால் உண்மையான குற்றவாளிகள் பின்னணி யார் யார் இருக்கிறார் என்பதை கண்டறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் வந்து இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அப்ப அந்த 3 பேர் ஆயுதங்களோடு இருக்கிறார்கள், இவன் நிராயுதபாணியா இருக்கிறான். இவங்கிட்டே ஒரு ஆயுதம் இருந்துச்சுன்னா அந்த 3 பேர் தப்பிப்பாங்களா அப்படிங்கிறது வேற. இவன் ஒரு சின்ன மாணவன் தான், ஆனால் ஆடுகளத்திலே கபடி களத்திலே அவன் வந்து ஒரு சிறந்த வீரனாக இருக்கிறான். வெற்றி பெற முடியவில்லை, அவன் களத்திலே வெற்றி பெற முடியவில்லை. கோழைத்தனமாக அருவாளை வைத்துக் கொண்டு இறக்கி அவனை வந்து வெட்டி படுகொலை செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்றால் இதை விட என்ன கோழைத்தனம் இருக்க முடியும்? அவன் என்ன தவறு செய்து விட்டான்? அவருடைய தந்தை என்ன தவறு செய்து விட்டார்? அந்த குடும்பம் என்ன? மொத்தம் அந்த ஊருக்கு போறோம், மொத்தமே 25 குடும்பம் தான் இருக்கு. 25 குடும்பம் தான் இருக்குது அந்த குடும்பம். என்ன அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க, அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க, அந்த தம்பி ஒரு பையன் தான் இந்த ஊர்ல நல்லா படிக்கிற பையன், நல்லா விளையாடுற பையன், ஆனா அவனை போய் இப்படி அடிச்சிட்டாங்க, இப்படி வெட்டிட்டாங்க, நாங்க எப்படி இந்த ஊர்ல இருந்து நாங்க எப்படி வந்து தலை நிமிர்ந்து வாழ முடியும் என்கின்ற கேள்வியை எழுப்புகிறார்கள்.
மதுரை புறநகர் தெற்கு மாவட்டம் சிலைமானில் அழகர்சாமி என்ற தலித் இளைஞரை 8 பேர் கொண்ட சாதி வெறியர்கள் நேற்று நள்ளிரவு வெட்டி படுகொலை செய்துள்ளனர். இந்நிலையில் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி விரகனூர் ரவுண்டானாவில் மதுரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் காளிமுத்து, கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு முத்துப்பாண்டியன், தெற்கு மாநகர மாவட்ட செயலாளர் ரவிக்குமார், தீபம் சுடர்மொழி மற்றும் விசிக ஒன்றிய நகர முகாம் மகளிர் விடுதலை இயக்கம் புளியம்மாள் பிரேமா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடலூர் மேற்கு மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள என் நாரையூர் ஊராட்சியில் வசிக்கும் பொதுமக்கள் தாய், தந்தை, மகன், மகள், மருமகள், பேர குழந்தைகள் என 2-3 தலைமுறையாக இடம் பற்றாக்குறையான ஒரே வீட்டில் பல குடும்பத்தினருக்கு இலவச வீட்டுமனை வேண்டும் என நீண்ட நாட்களாக அரசுக்கு கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் திமுக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான சி.வே. கணேசன் என் நாரையூர் கிராமத்து பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் தெரிவித்து உடனடியாக 2 கட்டமாக 100க்கும் மேற்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவை பெற்றுத்தந்தார். இந்நிலையில் இலவச வீட்டுமனை பட்டா பயனாளிகள் பட்டியலில் கிருஷ்ணமூர்த்தி மனைவி சடையம்மாள் என்பவரின் பெயர் இருந்தும் பட்டா வழங்கவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நல்லூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சந்தோஷ் முன்னிலையில் கடலூர் மேற்கு மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை துணை அமைப்பாளர் பெரியசாமி தலைமையில் வேப்பூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் மணிகண்டனிடம் கோரிக்கை வைத்தனர். இதனை விசாரணை செய்த வட்டாட்சியர் மணிகண்டன் தற்போது 2 கட்டங்களாக பட்டா வழங்கப்பட்டுள்ளது என்றும் விரைவில் 3ஆம் கட்டமாக அடுத்த பட்டியலில் சடையம்மாள் மற்றும் 30க்கும் மேற்பட்டோருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என உத்தரவாதம் அளித்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாரையூர் மணிகண்டன், காளிதாஸ் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் உடனிருந்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.